Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Stavapriya Prabhu. Om Namo Bhagavate Vasudevaya. Namo Vishnupadaya Krishna Preshtaya Bhutale Srimate Bhakti Vikas Swami. Bhagavad Gita உண்மையுருவில் அத்தியாயம் 17 ஸ்லோகம் 17. ஸ்ரத்தயா பரயா தப்தம் தபஹ தத் த்ரிவிதம் நரைஹி அபல ஆகாங்ஷிபிஹி யுக்தைஹி சாத்விகம் பரிச்சக்ஷதே. ஸோ நம்ம இன்னைக்கு 17, 18, 19 மூணு ஸ்லோகத்தையும் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த ஸ்லோகத்தை பண்ணலாம், அதுக்கப்புறம் மீதி ஸ்லோகத்தை பார்க்கலாம். ஸ்ரத்தயா பரயா தப்தம் தபஸ்தத்ரிவிதங் நரைஹி அபலாகாங்ஷிபிர்யுக்தை சாத்விகங் பரிச்சக்ஷதே. ஸ்ரத்தயா பரயா தப்தம் தபஸ்தத்ரிவிதங் நரைஹி அபலாகாங்ஷிபிர்யுக்தை சாத்விகங் பரிச்சக்ஷதே. ஸ்ரத்தயா பரயா தப்தம் தபஸ்தத்ரிவிதங் நரைஹி அபலாகாங்ஷிபிர்யுக்தை சாத்விகங் பரிச்சக்ஷதே.
So Harsha, you should try.
श्रद्धया परया तप्तं
Shraddhaya paraya taptam
तपस्तत्त्रिविधं नरैः
tapastatrividham naraihi
अपलाकाङ्क्षिभिर्युक्तैः
apalakankshibiryuktai
सात्विकं परिचक्षते।
sattvikam parichakshate. Matajis.
तप्तं तपस्तत्त्रिविधं
Naraihi apalakankshibiryuktai sattvikam parichakshate. ஸ்ரத்தையா நம்பிக்கையுடன், பரயா உன்னத, தப்தம் ஆற்றப்படும், தபஹ தவம், தத் அந்த, த்ரிவிதம் மூன்று விதமான, நரைஹி மனிதர்களால், அபல ஆகாங்ஷிபிஹி பலன்களுக்கான விருப்பமில்லாத, யுக்தைஹி ஈடுபட்டுள்ளதாக, சாத்விகம் சத்வகுணத்தில், பரிச்சக்ஷதே அழைக்கப்படுகின்றன. மொழிபெயர்ப்பு: இந்த மூன்று வகையான தவங்கள் ஜடலாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்வகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. நம்ம அடுத்த ரெண்டு ஸ்லோகத்தையும் பார்க்கலாம். பார்த்துட்டு அதோட மூன்று ஸ்லோகத்தினுடைய ஒரு சுருக்கத்தை நம்ம நீங்கள் அதை பற்றி நம்ம பேசலாம். ஸோ இப்போ இந்த ஸ்லோகத்தில் கிருஷ்ணர் வந்து சத்வகுணத்தில் பண்ணக்கூடிய தவங்களை பற்றி விளக்குறார். இதுக்கு அடுத்த ஸ்லோகத்தில் ரஜோகுணத்தை நம்ம பண்ணக்கூடிய தவம் எப்போ ரஜோகுணத்துக்கு உட்படுறது அப்படிங்கிறத பற்றி விளக்குறார். அதுக்கு அடுத்த ஸ்லோகத்தில் நம்ம பண்ணக்கூடிய தவம் எப்போ அது தமோ குணத்தில் செயல்படுத்துகிறோம் அப்படின்றத பற்றி விளக்குறார். அதை பார்க்கலாம். சத்காரமான பூஜார்த்தங் தபோதம்பேன சைவ யத் கிரியதே தத் இஹ புரோக்தங் ராஜசங் சலமத்ருவம்.
மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. மூடகிராஹேனாத்மனோ யத் பீடயா கிரியதே தபஹ பரஸ்யோத்சாதனார்த்தங் வா தத்தாமசமுதாஹிருதம். பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோகுணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி விகாச சுவாமினிதி நாமினே. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரத்தயா பரயா தப்தம் தபஸ்தத் த்ரிவிதம் நரைஹி அபலாகாங்ஷிபிர்யுக்தை யுக்தை சாத்விகம் பரிச்சக்ஷதே. சத்வகுணத்தில் செயல்படுத்தும் தவங்கள். ஸோ நம்ம தவம்னு சொல்லும்பொழுது இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய மூன்று ஸ்லோகங்களில் கிருஷ்ணர் நம்பிக்கையோட பிரிவுகளாக இருக்கக்கூடிய அந்த தவத்தை பற்றி சொல்கிறார். அப்போது கிருஷ்ணர் சொல்கிறார், நம்ம வார்த்தைகள்னால பின்பற்ற வேண்டிய தவம், ஷாரீரம் தப உச்சத்தை. ஷரீரம்னா இந்த உடல், உடலை கொண்டு பின்பற்ற வேண்டிய தவம். அதற்கு பிறகு மனதை கொண்டு நம்ம பின்பற்ற வேண்டிய தவம். இந்த மூன்று விதமான தவங்கள் என்னன்றதை வரையறைக்கிறார். என்னன்றதை வரையறைத்த பிறகு இப்போ இந்த மூன்று தவங்களும் எப்போ இது சத்துவகுணத்தில் செயல்படுத்தப்படுறது, இந்த மூன்று தவங்களும் எப்போ ரஜோகுணத்தில் செயல்படுத்தப்படுறது, இந்த மூன்று தவங்களும் எப்போ தமோ குணத்தில் செயல்படுத்தப்படுறது அப்படிங்கிறத பற்றி விளக்குறது. ஏன்னா இந்த மூன்று தவங்கள் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுன்னு நம்ம இந்த சத்துவகுணத்தில் இந்த தவங்களை புரியல அப்படின்னா அதனுடைய பின் விளைவுகள் வந்து நம்மளுக்கு நற்பயனை ஏற்படுத்தாது. இந்த ஆத்மா இந்த கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலை அடையிறதுக்கான ஒரு வழி தவங்களை ஈடுபடுறது. அந்த தவங்களை ஈடுபட்டு மேலும் எப்படி புலன்பதுக்கோசரம் நம்ம இந்த பௌத்திக உலகத்தில் சிக்கிக்கிறோம், அதுலேருந்து எப்படி நம்ம சிக்காமல் இருக்கிறது அப்படின்றது கிருஷ்ணர் இந்த மூன்று குணங்களில் பின்பற்ற வேண்டிய தவங்களை பற்றி சொல்கிறார். இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே இந்த மூன்று ஸ்லோகங்களை பார்த்துட்டோம். இருந்தாலும் ரொம்ப வேகமாக அது என்னன்றதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். கிருஷ்ணர் என்ன சொல்கிறார்?
இந்த சரீரம் இருக்குது, சரீரத்தை கொண்டு நம்ம பண்ண வேண்டிய தவங்கள் என்ன அப்படின்னா, பிராமணர்களுக்கு நம்ம வந்தனங்களை தெரிவிக்கணும், நம்மளுடைய நமஸ்காரங்களை தெரிவிக்கணும். தேவ த்விஜகுரு பிராக்ஞா, அதற்கு பிறகு ஆன்மீக குருக்கு நம்மளுடைய நமஸ்காரத்தை தெரிவிக்கணும். அப்புறம் நம்மளுடைய அதாவது நம்மளுடைய முதிர்ந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நம்மளுடைய நமஸ்காரத்தை தெரிவிக்கணும். பெற்றோர்களுக்கு நம்மளுடைய நமஸ்காரத்தை தெரிவிக்கணும். அதற்கு பிறகு கிருஷ்ணன் என்ன சொல்கிறார்? தேவ த்விஜகுரு பிராக்ஞா பூஜனம் சௌச்சம் ஆர்ஜவம். மேலும் இந்த சரீரத்தை கொண்டு நம்ம பின்பற்ற வேண்டிய அடுத்த தவம் என்ன அப்படின்னா தூய்மையாக இருக்கிறது. உட்புற தூய்மை, வெளிப்புற தூய்மை. அதற்கு பிறகு எளிமையாக வாழ்க்கை நடத்துறது. அதுக்கு கிருஷ்ணர் ஆர்ஜவம் அப்படின்னு சொல்கிறார். ஆர்ஜவம்ன்றது வந்து இன்னொரு அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா நேர்மையாக இருக்கிறது. அதே சமயத்தில் ரொம்ப எளிமையாகவும் இருக்கிறதுன்னு இந்த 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 ஸ்லோகத்தில் வரக்கூடிய அந்த வார்த்தைக்கு பிரபுபாதர் பொருளுரையில் வார்த்தைக்கு வார்த்தை பொருள் அந்த மாதிரி விளக்குறார். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்கணும், அது தூய்மையாக இருக்கணும். அப்புறம் கிருஷ்ணர் சொல்கிறார் அஹிம்சா, மற்றவர்களுக்கு நம்ம உடல்னால் அவங்கள வருத்தப்பட வைக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது மற்றவங்கள. ஸோ இதெல்லாம் வந்து சரீரத்தினால நம்ம பின்பற்ற வேண்டிய தபஸ்யா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதற்கு பிறகு வாக், வான்மயம் தப உச்சத்தை. வான்மயம் தப உச்சத்தை, நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள், நம்ம என்ன பேசணும்? சத்தியத்தையே பேசணும். சத்தியம் பிரியஹிதம் ஜெயத் அப்படிங்கிறார். சத்திய வாக்கியை நம்ம பேசணும். அதுக்கப்புறம் நம்ம பேசக்கூடிய வார்த்தை இன்னும் மற்றவங்களுக்கு இனிமையானதாக இருக்கணும். எப்படி பேசுறது? சத்தியத்தையும் பேசணும், இனிமையாக பேசணும். அதுதான் தபஸ்யா. இல்லை இல்லை நான் அவருக்கு வந்து நான் வந்து சத்தியத்தை எப்படி நான் சொல்கிறது, அதுக்கு அவருக்கு வருத்தத்தை ஏற்படுத்துன்னு சொல்லி நம்ம போய் பேச முடியாது. அதே சமயத்தில் மற்றவங்களுடைய மனசு கிளர்ச்சி அடையக்கூடாது. எப்படி ஒரு ஆசிரியராக இருந்துன்னு ஒரு மாணவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு உபதேசத்தை கொடுக்க முடியும்? ஸோ அதனால் அது தப்பு. அடுத்தது இன்னொரு ஒரு முக்கியமான தபஸ்யத்தை பற்றி சொல்கிறார், சுவாத்தியாயம் அபியாசனம். சுவாத்தியாய அபியாசனம்னா தினசரி நம்ம வேதங்களை படிக்கிறது. சாம வேதம், அதர்வண வேதம், அதை படிக்க முடியுமா நம்மளால்? ஸோ நம்ம என்ன பண்ணுறது அப்போ? பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம், அப்புறம் சைத்தன்ய சரிதாமிர்தம், ஸ்ரீல பிரபுபாதோட உபதேசங்கள், தொடர்ந்து நம்ம பகவத்கீதை பாகவத உபன்யாசங்களை கேட்பது, இது வான்மய தபஸ்யா. அப்புறம் கிருஷ்ணன் விளக்குறார் மனப்பிரசாத சௌமியத்துவம், மனதை கொண்டு எப்படி தபஸ்யாவை பண்ணுறது, அதுவும் ரொம்ப பெரிய கஷ்டம். சரி, இந்த சரீரத்தினால தபஸ்யா பண்ணுறது நமஸ்காரம் பண்ணலாம், அதை வெளிப்புற சொல்கிறாங்கன்னு சொல்லி பண்ணிடலாம். ஆனால் அந்த தபஸ்யாவும் எப்போ உன்னதமான தபஸ்யா ஆகுதுன்னா, மனசை நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணுறோம், பிரபுபாத நமஸ்காரம் பண்ணுறோம், கௌரின் தாய்க்கு நமஸ்காரம் பண்ணுறோம், மனசு எங்கே இருக்குது?
அதுதான் கஷ்டம். மனசு இல்லை எங்கேயோ ஒரு சுற்றி இருக்கிற மனசை கொண்டு வந்து இங்கே பகவானோட திருவடிகளில் போடணும், பிரபுபாதோட திருவடிகளில் போடணும். அப்படி நம்ம பண்ணோம் அப்படின்னா அது மனதின் மூலமாக நம்ம பண்ணக்கூடிய தபஸ்யா. கிருஷ்ணன் சொல்கிறார் திருப்தி அடையணும் அப்படிங்கிறார், திருப்தியோடு இருக்கணும். அப்புறம் திருப்பியும் மறுபடியும் அந்த கருத்தை வந்து விளக்குறார். மனப்பிரசாத சௌமியத்துவம். சௌமியத்துவம் அப்படின்னா உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசாமல் இருக்கிறது, அதான் சௌமியத்துவம்னு அர்த்தம் இங்கே. அப்படின்னா என்ன? எளிமையாக இருக்கிறது. ஒருத்தன் இவர் ரொம்ப சாதாரணமான நபருங்க அப்படின்னா என்ன பண்ணுவார்னா, நம்ம சகஜமாக இன்றைக்கி நான் தமிழில் இருக்கிறவங்க கூட நிறைய பேருக்கு தெரியும், இவர் ஒரு காம்ப்ளிகேட்டட் பர்சனே இல்லைங்க, ரொம்ப சிம்பிள் பர்சன். நேரடியாக விடவே பேசலாம் தெளிவாக. பிரபுபாதா ஏதாவது பேசினார்னா எப்படி தெளிவாக இருக்கும், நேரடியாக பேசுவார். இப்படிலாம் தொடமாட்டார், ஒன்று தொடர்ந்து இப்படி நேரடியாக சொல்லிடுவார். இதான் இந்த காலத்தில் யாருமே வெளியில் சிரிப்பாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே பல வஞ்சகம் இருக்கும். ஸோ அது மாதிரி இருக்கக்கூடாதுன்ற, அது மனசுனால் பண்ணக்கூடிய தபஸ்யா இல்லை அப்படிங்கிறார். ஸோ அப்போது என்னது இங்கே சொல்கிறார்? சௌமியத்துவம், மௌனம். மௌனம்ன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா கம்பீரமாக இருக்கிறது, அதாவது ரொம்ப தெளிவான மனதோடன் ரொம்ப தீவிரமாக காரியங்கள் ஈடுபடுறது, அதுவும் மனதினால் ஏற்படுத்தக்கூடிய தபஸ்யா. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் கிருஷ்ணன் சொல்கிறார், ஆத்ம வினிகிரக. ஆத்ம வினிகிரகனா மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துறது. இதுதான் ஆன்மீக வாழ்க்கையுடைய ஆரம்பம். அது இல்லைன்னா எல்லாமே வந்து எல்லாமே பூஜ்ஜியம் தான். ஸோ அதனால் அப்போ தான் மனதையும் புலன்களையும் மனதையும் புலன்களையும் திருப்திப்படுத்தக்கூடாது, மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்தினாதான் மனது திருப்தி அடையும். அப்படி இல்லைன்னா மனசு வந்து பலவிதமான எண்ண எழுச்சிகளை கொடுக்கும். ஒன்று ஒன்று நம்ம திருப்தி பண்ண முயற்சி பண்ணோம் அப்படின்னா நம்ம பைத்தியம் பிடிச்ச அலைய வேண்டியதான். அதனால் சொல்கிறார் ஆத்ம வினிகிரக ரொம்ப அவசியம். அப்புறம் சொல்கிறார், இப்படி நம்ம இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வந்து பின்பற்றினோம் அப்படின்னா சங்சுத்தீர். அப்போ என்ன ஆகும், நம்மளுடைய இருப்பு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு இல்லையா, அந்த மனித பிறவி தூய்மை அடைவோம். ஸோ இப்போது இந்த மூன்று விதமான தபஸையை பற்றி கிருஷ்ணன் சொல்லிடுறாரு. இப்போது இதே விஷயங்களை எவன் ஒருவன் ஸ்ரத்தையா பரையா தப்தம், எப்போ ஒருத்தன் வந்து முழு நம்பிக்கையோட எந்த விதமான பௌதிக பலன்களையும் எதிர்பார்க்காம ஒருத்தன் பண்ணுறானோ, உதாரணத்திற்கு இப்போ நம்ம பார்க்கலாம், சில பேர் திடீர்னு அவங்களுக்கு பக்தி அதிகரிச்சிடும். என்ன அப்படின்னா, இப்போது அமெரிக்காவுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், வீசா வேணும். வீசா அவ்வளோ ஈஸியாக கிடச்சிருமா? கிடைக்காது. ஸோ என்ன பண்ணுவாங்க, வியாழக்கிழமை தோறும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட கோயிலுக்கு போவாங்க. அங்கே உண்மையிலே நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா சென்னையில் உண்மையிலே ஒரு கோயில் இருக்குது, ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, வீசா கணேஷ்னே பேர். எல்லாம் வந்து சுற்றுவாங்க, 45 நாள் மண்டல பூஜை பண்ணுவாங்க, தேங்காய் உடைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. என்னது அது வேணும் சுற்றுறோம், நல்லா கூட்டமாக இருக்கும், சுற்றிகிட்டே இருப்பாங்க, 108 சுற்று சுற்றுவாங்க. அப்புறம் இன்னொரு ஒரு வளசரவாக்கம்னு ஒரு இடத்துல ஒரு அனுமார் கோயில் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் வந்து தேங்காய் கட்டி விடுவாங்க.
எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார், நீ கண்டிப்பாக இங்கே தேங்காய் கட்டினா உனக்கு கண்டிப்பாக நல்ல கம்பெனியில் இன்டர்வியூ கிடைக்கும்னாரு. நாங்கள் போகவே இல்லை. நாங்கள் எனக்கு தோணுச்சு, என்னடா அது அனுமான்கிட்ட போயிட்டு நம்ம ஏன் இந்த மாதிரி தேங்காய் கட்டணும்? இல்லை இல்லை காரியம் கை கூடும், நீ வேணால் நீ பண்ணிப்பார். ஸோ அங்கே பார்த்தா நான் ஒரு தடவை போனேன், சும்மா கோயில் போய் போகலான்னு சொல்லி பார்த்தா நிஜமாக பயங்கர கூட்டம். வியாழக்கிழமை அன்னைக்கு அவ்வளோ வேலை என்னெல்லாம் மும்முரமாக என்னெல்லாம் வேலை பண்ணியிருந்தாலும் எப்படியோ வந்துடுறாங்க கோயிலுக்கு. கோயிலுக்கு வந்து தேங்காய் கொட்டி ஹனுமாரை சுற்றிடுறாங்க. ஏன்னா நான் அவர் சொல்கிறேன், நான் போய் சுற்றினா எனக்கு இது எனக்கு இது இந்த வேலை கிடச்சிது, எனக்கு இதாச்சு அதாச்சு. ஸோ மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வேணும். ஸோ இப்போ இங்கே அவங்க சொல்கிறார், இங்கே கிருஷ்ணர் சொல்கிறார், அது ஒரு தபஸ்யா தானே. அந்த கோயிலுக்கு போகிறது எவ்வளோ வேலைகள் இருந்தால் எல்லாத்தையும் விட்டுட்டு கோயிலுக்கு போய் 108 சுற்றுறது அப்படின்றது ஒரு தபஸ்யா. ஆனால் இங்கே சொல்கிறார், அது வந்து சாத்வீக தவம் கிடையாது. ஏன்? ஏன்னா இங்கே சொல்கிறார் கிருஷ்ணர், அப்பலா காங்ஷிபிர், பலனை எதிர்பார்த்து நீ பண்ணாத ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இது வந்து ஆன்மீக தளத்தில் நம்பிக்கையோடு பண்ணணும். நம்பிக்கை எந்த தளத்தில் இருக்குது? பௌதிக தளத்தில் இருக்குது. எனக்கு என்ன இன்பம் கிடைக்கும், என் புலன்களுக்கு என்ன இன்பம் கிடைக்கும், என்னுடைய மனதிற்கு என்ன இன்பம் கிடைக்கும், என்னுடைய இருப்பிற்கு என்ன இன்பம் கிடைக்கும், அது மனித பிரிவினோட குறிக்கோள் கிடையாது. மனித பிரிவினுடைய குறிக்கோள் எப்போ உன்னதமாக ஆறுது அப்படின்னா, எப்படி நம்ம பகவானுக்கு திருப்திப்படுத்துறது, அவருடைய புலன்களை எப்படி திருப்திப்படுத்துறது, எந்த விதமான எதிர்பார்ப்பும் நம்மளுக்கு இல்லாமல் அவரை திருப்திப்படுத்துறதுன்றது தான் மிகவும் உயர்ந்த தர்மம். இருக்கிறதுலே மிக உயர்ந்த தர்மம் என்னன்னா இதுதான். இது வந்து எந்த ஒரு மதத்திலையும் பார்க்க முடியாது. நிறைய மதத்தை என்ன சொல்கிறாங்க, இப்போ உதாரண பிரபுபாத எப்பவுமே சொல்லுவார், love of God or love of bread என்பார். லவ் ஆஃப் காட்னா என்ன அர்த்தம்? பகவத் பிரேமை வேணுமா, இல்லை கடவுளை வழிபடுறது மூலம் எனக்கு சாப்பிட்றதுக்கு எனக்கு உணவு கொடு அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்குறது, அது உச்சிதமா? இது ஒரு நிலை. அதுவும் சில பேர் வராங்க கோயில், கடவுளே எனக்கு வந்து நான் இவ்வளோ பண கஷ்டம் இருக்குது, மன கஷ்டம் இருக்குது, வியாதிகள் இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, நீ தான் தீர்த்து வைக்கணும்னு சொல்லி நிறைய பேர் வந்து பார்க்கலாம், ரொம்ப அழுவாங்க, பகவான்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணுவாங்க. அது ஒரு நிலை. ஆனால் எப்படி இருந்தாலும் பகவான் எல்லாருக்கும் எல்லா விதமான அவங்க கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி அவங்க எல்லாருக்கும் தேவையானதெல்லாம் அவர் பூர்த்தி செய்கிறார். ஆனால் நம்ம பகவான்கிட்ட வந்து என்ன நான் என்ன உங்ககிட்ட முழுமையாக சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கணும். அதுதான் உயர்ந்தது. அதனால பார்க்கலாம், பாகவதத்தில் இருக்கக்கூடிய பிரார்த்தனைகள்லாம் மிகவும் உயர்ந்த பிரார்த்தனை. தபஸ்யாவனுடைய உன்னத வெளிப்பாடுகளை அதில் பார்க்கலாம். உதாரணத்திற்கு நம்ம பிரகலாத் மகாராஜரே எடுத்துக்கலாம். அவர் பகவான்கிட்ட போய் என்ன கேட்குறாரு? எனக்கு வந்து என்னை பொறுத்தவரைக்கும் எனக்கு எதுவும் வேண்டாம், ஏன்னா நான் ஏற்கனவே உங்களுடைய பிரேமையில் இருக்கேன். ஆனால் எனக்கு நீங்கள் இல்லை. நரசிம்மதேவர் என்ன பண்ணுறார், பிரகலாதருடைய ஹிரண்யகசிபு வதம் பண்ணிட்டு பிரகலாதர்கிட்ட சொல்கிறார், இல்லை உனக்கு வந்து ஏதாவது வரம் கொடுத்தே அவன் என்கிட்ட வரம் கேளு அப்படிங்கிறார். அப்போது பிரகலாதர் சொல்கிறார், இது பாருங்க, எனக்கு இந்த வியாபாரம்லாம் பண்ண விருப்பம் இல்லை, நான் மற்ற வணிகர்கள் மாதிரி திருடர்கள் மாதிரி நான் மாதிரி வியாபாரம்லாம் பண்ண மாட்டேன். சரி, அப்படியே எனக்கு நீங்கள் வரணும்னு ஏதாவது கொடுக்குறதா இருந்தீங்கன்னா, அவர் சொல்கிறார், எனக்கு ஒரு வரம் கொடுங்க. என்ன வரம்? யதி தாஸ்யாசி மே காமான் வரம் ஸ்துவம் வரதர்ஷப காமானாம் ஹிருத்ய சம்ரோகம் பவதஸ்து விரணே வரம். என்ன வரம்னா, என்னோடய ஹிருதயத்தில் பௌதிக ஆசைகள் அது அறவே எழக்கூடாது, அதற்கு நீங்கள் எனக்கு அப்படிப்பட்ட ஒரு வரத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறார். அப்படின்னா என்ன மாதிரியான ஆசை வேணும்னு கேட்குறார். எனக்கு உங்களுடைய தாமரை திருவடிகளுக்கு சேவை செய்யணும் அப்படின்ற ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க அப்படின்னு கேட்குறார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நம்ம பண்ணக்கூடிய மனதினாலையும் சரீரத்தினாலையும் வார்த்தையினாலையும் நம்ம பண்ணக்கூடிய தபஸ்யா எப்பேற்பட்ட அந்த தபஸ்யா எதற்கோசரம் பண்ணணும்? அந்த மாதிரி கிருஷ்ணரை திருப்திப்படுத்துறதுக்கோசரம். உதாரணத்துக்கு தெரியும், ராமாயணத்துலேருந்து ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. சபரி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு 13 வருஷத்துக்கு பகவானுடைய ராமநாமத்தை உச்சாரணம் பண்ணாங்க. 13 வருஷத்துக்கு இடைவிடாமல். அதனுடைய விளைவு என்ன? ராமச்சந்திரனுடைய கருணையின் மூலமாக ராமச்சந்திரன் நேர பார்த்தாங்க. அவருடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக அவருடைய குருவினுடைய சேவை அவங்களுக்கு கிடைச்சது. இது தபஸ்யா. அதே மாதிரி நம்ம பண்ணுற தபஸ்யா என்ன? சத்துவ குணத்தில் நம்ம பண்ணக்கூடிய தபஸ்யா சத்துவ குணத்தில் இருக்குது. அதிகாலையில் எழுந்துக்கிறோம், குளிக்கிறோம், அப்புறம் கோவிலுக்கு வரோம், நமஸ்காரம் பண்ணுறோம், கீர்த்தனத்தில் கலந்துக்கிறோம், ஜெபம் பண்ணுறோம், நம்மளால் இயன்ற சேவைகளை செய்கிறோம். இதெல்லாம் எதுக்கு பண்ணுறோம்? இந்த சேவை பண்ணால் எனக்கு என்னை வந்து எனக்கு பேர் பதவி புகழ் கிடைக்கும்னு சொல்லி பண்ணுறோமா? அப்படி பண்ணக்கூடாது. அப்படி எண்ணம் இருக்கலாம், அதை அடுத்தது சொல்கிறேன். அப்படி பேர் பதவி புகழ் கிடைக்கணுன்ற எண்ணத்தில் பண்ணோம் அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு தபஸ்யா என்ன தபஸ்யா? ரஜோகுணத்தில் பண்ணக்கூடிய தபஸ்யா அப்படிங்கிற கிருஷ்ணர். எதையுமே எதிர்பார்க்காம பண்ணக்கூடிய தபஸ்யா சத்துவகுணத்தில் பண்ணக்கூடிய தபஸ்யா. எதிர்பார்ப்பு கிருஷ்ணரை திருப்திப்படுத்தணுன்றது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பண்ணக்கூடிய தபஸ்யா சத்துவகுணம். எதிர்பார்த்து பண்ணக்கூடிய தபஸ்யா. கிருஷ்ணா நான் இதை பண்ணுறேன், எனக்கு வந்து என்னை எல்லாரும் அங்கீகரிக்கட்டும், நான் ரொம்ப நல்லா சேவை பண்ணுறேன்னு நினைக்கட்டும், நான் தான் சிறந்த வகையில் சேவை பண்ணுறேன்னு நினைக்கட்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடுது அப்படின்னா அது ரஜோகுணத்தில் பண்ணக்கூடிய தபஸ்யா. பொருளுரையில் சொல்கிறார். என்ன சொல்கிறார் பார்க்கலாம். ஸ்லோகம் 18 பொருளுரை. சில சமயங்களில் மக்களை கவர்ந்து அவர்களிடமிருந்து மதிப்பு, மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தவங்களும் சிரமங்களும் மேற்கொள்ளப்படுகின்றன. ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் தமக்கு கீழ்ப்பட்டவர்கள் தம்மை வழிபடுவதற்கும் தமது கால்களை கழுவிடுவதற்கும் செல்வங்களை சமர்ப்பிப்பதற்கும் ஏற்பாடுகளை செய்கின்றனர். தவங்களை செய்வதால் உண்டாகும் இத்தகு செயற்கையான ஏற்பாடுகள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. இதன் விளைவுகள் தற்காலிகமானவை. சில காலத்திற்கு வேண்டுமானால் இவை தொடரலாம், ஆனால் நிரந்தரமானவை அல்ல. பார்க்கலாம், நிறைய பேர் சில அரசியல்வாதிகள் இருக்காங்க, திடீர்னு உண்ணாவிரதம் இருப்பாங்க. அந்த கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி ஒரு காத்தால 9லேருந்து 1 மணி வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்பாங்க. அது 4 மணிக்கு உண்ணாவிரதம் பண்ணு பார்த்தீங்கன்னா அந்த உண்ணாவிரதம் கூட பண்ண மாட்டாங்க. நடுவில் போய்ட்டு அவங்களுக்கு தனியாக வந்துடும், ஏதாவது இட்லி தோசை ஓரமாக சாப்பிட்டு வந்து திருப்பி நான் உண்ணாவிரதம் இருப்பேன்லாம் சொல்லி பண்ணுவாங்க. எல்லாம் ஒரு பலனை எதிர்பார்த்து பண்ணுறது.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அரசியலில் வந்தேன், நான் ஆட்சியில் வந்தேன் அப்படின்னா உங்களுக்கு இதை பண்ணுவேன், அதை பண்ணுவேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன் அப்படி சொல்லி காத்தால ஒரு 7 மணிலேருந்து சாயங்காலம் 7 மணி வரைக்கும் பெரிய பேச்செல்லாம் பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, பயங்கர தபஸ்யாக பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் எல்லாமே பேர், பதவி, புகழ், பணத்துக்கோசரம் பண்ணக்கூடிய விஷயம். அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை வீட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு உணவு கொடுக்குற மாதிரி பண்ணுவாங்க. அப்புறம் வயசான அம்மாவோட ஒரு ஃபோட்டோ எடுத்துப்பாங்க. அப்புறம் ஒரு குழந்தைய எடுத்து மடியில் வச்சுப்பாங்க. அப்புறம் வந்து இது மாதிரி நிறைய நடிப்பாங்க. இது மாதிரி பண்ணுற இப்படிப்பட்ட ஒரு தபஸ்யா என்ன கிருஷ்ணன் என்ன சொல்கிறாருங்க, அது வந்து ரஜோகுணத்தில் பண்ணக்கூடிய தபஸ்யாங்கிறார். அதை பற்றி கிருஷ்ணர் இங்கே அங்கீகரிக்கல. அதே மாதிரி இது ஒரு நிலையில் பௌதிகவாதிகளுடைய தபஸ்யா, பக்தர்களுடைய நிலையிலும் நம்மளுக்கு இது மாதிரி என்ன வந்தது வச்சுக்கோங்களேன், உடனே இது சுத்த பக்தி இல்லை, உடனடியாக நம்ம கிருஷ்ணர் கொடுக்கக்கூடிய அறிவுரை. ஏன்னா நம்மளுடைய அனர்த்தங்கள்னால சில சமயம் இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும் நம்மளுக்கு. என்னை வந்து இவங்க அங்கீகரிக்கட்டும், என்னை வந்து சொல்லிட்டோம், ஒரு நல்லா பாடியிருக்காருப்பா இவர், நல்லா நல்லா வந்து இவர் வந்து சமைச்சிருக்காரு, இவர் வந்து நல்லா இந்த கோயிலை சுத்தப்படுத்தியிருக்காரு, இவர் வந்து நல்லா வந்து கலெக்ஷன் பண்ணுறாரு, இவர் வந்து நல்லா வந்து கோயிலை கட்டுறாரு, இது மாதிரி நிறைய அப்படி எதிர்பார்த்தோம் அப்படின்னா முழுமையான தூய பக்தியோட பலன் நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ அது ஒரு விஷயம். அடுத்த ஸ்லோகத்தில் கிருஷ்ணர் சொல்கிறார், மூட கிராஹேன ஆத்மனோ யத் பீடையா கிரியதே தபஹ. இப்போ அடுத்தது சொல்கிறார், முட்டாள்தனமாக பண்ணக்கூடிய தபஸ்யா. உதாரணத்திற்கு யார் அது? ஹிரண்யகசிபு எடுத்துக்கலாம். ஹிரண்யகசிபு தபஸ்யா பண்ணான். என்ன மாதிரியான தபஸ்யா பண்ணான்? அவனுடைய தபஸ்யா மூலமாக என்ன பண்ண முயற்சி பண்ணான்? விஷ்ணுவையே வதம் பண்ணணும்னு நினச்சான். எப்பேற்பட்ட ஒரு தபஸ்யா பாருங்க, என்ன ஒரு முட்டாள். பிரம்மா சொன்னார், இது பாரு சுவாமி, என்னால் அதெல்லாம் முடியாது, உனக்கு வரம் கொடுக்குறேன், நானே அவரை சார்ந்தான் இருக்கேன், இறந்தே போக முடியாத ஒரு தபஸ்யாலாம் அப்படிப்பட்ட வரம்லாம் என்னால் கொடுக்க முடியாது, நான் வரம் கொடுக்குறேன், ஆனால் நீ மனுஷனால் இறந்து போக மாட்டே, பகலில் இறந்து போக மாட்டே, ராத்திரியில் இறந்து போக மாட்டே, உள்ளே இறந்து போக மாட்டே, வெளியில் இறந்து போக மாட்டே, மிருகத்தால் இறந்து போக மாட்டேன், எந்த ஒரு இது மாதிரி நிறைய வரம்லாம் கொடுத்தான், ஆனால் நீ இறந்தே போக மாட்டேன்ற, உனக்கு இறப்பே கிடையாதுன்ற வரத்தை என்னால் கொடுக்க முடியாதுங்கிற. ஆனால் அவன் கடுமையான தபஸ்யா பண்ணான். கிருஷ்ணர் சொல்கிறார் அப்படிப்பட்ட தபஸ்யா. ஆனால் தபஸ்யாவோட நோக்கம் என்ன? கிருஷ்ணர் அழகாக சொல்கிறார் இந்த ஸ்லோகத்தில். கிருஷ்ணர் சொல்கிறார் என்ன பண்ண, தன்னே வருத்திக்கிறான். அதுக்கு என்ன சொல்கிறார்? ஆத்மனக பீடையா. ஆத்மனக பீடையானா உடலை வருத்திக்கிறது. ஏன்டா அப்படி உடலை வருத்திக்கிற, என்னடா சாதிக்க போகிற? சில பேர் பார்க்கலாம், அதாவது வந்து நான் தான் தமிழ்நாட்டிலேயே என்ன சொல்கிறது, அது என்ன சொல்லுவாங்க, இந்த உடல் பயிற்சி பண்ணி என்னுடைய மசில்ஸு என்ன இதெல்லாம் வந்து உடம்பு பயங்கர கடுமையாக சாப்பிட மாட்டான், அப்புறம் வந்து தண்ணி மட்டும் தான் குடிப்பான், அப்புறம் வந்து ரொம்ப நேரம் கம்மியாக தான் தூங்குவான். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா நான் தான் வந்து உலகத்தில் ரொம்ப பயில்வான் அப்படின்னு வேலை காமிக்கிறதுக்கோசம் கடுமையாக போகணும். ஆனால் இதெல்லாம் முட்டாள்தனமான ஒரு தபஸ்யா, உடம்பை வருத்திக்கக்கூடிய ஒரு தபஸ்யா. ஸோ அது கிருஷ்ணர் சொல்கிறார், அப்படிப்பட்ட ஒரு தபஸ்யா மூடத்தனமான தபஸ்யா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்புறம் சொல்கிறார், பரஸ்ய உற்சாதன அர்த்தம், இன்னொருத்தன் கஷ்டப்படணும் அதற்கோசம் பண்ணக்கூடிய தபஸ்யா. கடுமையான திட்டங்கள்லாம் போட்டு கடுமையாக உழைச்சி எப்படிடா இன்னொருத்தனை கொலை பண்ணுறது, அப்படிப்பட்ட ஒரு தபஸ்யாவும் என்ன தபஸ்யா அது? அறியாமையில் பண்ணக்கூடிய தபஸ்யா. அந்த தபஸ்யாவுக்கு என்ன பேர்? அதாவது மற்றவங்களுக்கு வலியை ஏற்படுத்து, வார்த்தையினால் வலியை ஏற்படுத்துவான், இல்லை உடல்னால வலியை ஏற்படுத்துவான், இல்லை மனதினால் வலியை ஏற்படுத்துவான். அந்த தபஸ்யாவும் என்ன விதமான தபஸ்யா? தமோ குணத்தில் செயலாற்றக்கூடிய தபஸ்யா. ஸோ பிரபுபாதர் அதே தான் பொருளுரையில் சொல்கிறார். நீங்கள் அடுத்த ஸ்லோகத்தில் பார்க்கலாம். ஸ்லோகம் 19. ஹிரண்யகசிபுவை போன்ற அசுரர்கள் முட்டாள்தனமான தவங்களுக்கு உதாரணமாக விளங்குகின்றனர். அவன் கடுமையான தவத்தினை மேற்கொண்டு அமரத்துவத்தை பெற்று தேவர்களை கொல்ல விரும்பினான். இத்தகு விஷயங்களுக்காக அவன் பிரம்மாவை வழிபட்டான். ஆனால் இறுதியில் பரமபுருஷ பகவானால் கொல்லப்பட்டான். அசாத்தியமான ஒன்றிற்காக தவங்களை புரிவது நிச்சயமாக தமோகுணத்தை சார்ந்ததாகும். ரொம்ப தெளிவாக சொல்லிடுறார் கிருஷ்ணர். அதனால் இன்றைக்கி எவ்வளோ விஞ்ஞானிகள்லாம் பலவிதமான தபஸ்யால் ஈடுபட்டு இருக்காங்க. எப்படியாவது ரசாயனத்திலேருந்து உயிரை கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு. இது முட்டாள்தனமான, அந்த நேரத்தை ஒழுங்காக வேறு எதுக்காவது உபயோகப்படுத்தலாம் அவங்க. முட்டாள்தனமான பைத்தியக்காரங்க. ஸோ அதனால் நம்ம கிருஷ்ணனுடைய அறிவுரையை கேட்டோம் அப்படின்னா நம்ம காப்பாற்றப்படுவோம். இல்லைன்னா நம்மளும் பைத்தியக்காரர்களாக தான் இருப்போம். ரொம்ப முக்கியம் அது. ஸோ அதே சமயத்தில் பார்க்கலாம், ஹிரண்யகசிபு உலகத்தையே தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுட்டு இருந்தோம். உலகம்னா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தேவர்கள், 33 கோடி தேவர்கள், பிராமணர்கள், ரிஷிகள் எல்லாரும் அவனை கண்டு நடுங்கினாங்க. உலகமே அவனுடைய கட்டுப்பாட்டில் இருந்தாலும் கூட அவன் தன்னுடைய புலன்களுக்கு அடிமையாக இருந்தான். என்ன பிரயோஜனம்? அவனோட தபஸ்யா, அவனுடைய பிரயோஜனம் என்ன? உபயோகமற்ற தபஸ்யா. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தில் தான் பார்த்தோம், மனதினால் பண்ணக்கூடிய தபஸ்யான்றது ஆத்ம வினிகிரகன்னு பார்த்தோம். நம்மளுடைய மனதும் புலன்களையும் நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். நம்மளுடைய கட்டுப்பாட்டில் எப்படி கொண்டு வர முடியும்? நம்முடைய மனதையும் புலன்களையும் எப்படி நம்மளுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருது சொல்லுங்கள்? பகவானோட திருநாமத்தை உச்சாரணம் பண்ணுறது மூலமாக ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்ற மந்திரத்தை உச்சாரணம் பண்ணோம் அப்படின்னா கிருஷ்ணனுடைய ஒரு பேர் என்ன? ரிஷிகா ஈஷா, ரிஷிகேஷா. ரிஷிகேஷனாக இருக்கக்கூடிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ண திருப்தி அடையிறதின் மூலமாக நம்மளுடைய மனதிற்கும் புலன்களுக்கும் எஜமானனாக இருக்கக்கூடிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நம்மளுடைய மனதையும் புலன்களையும் கண்ட கண்ட அசுத்தமான எண்ணங்கள், தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாமல் அவர் நம்மளுக்கு வழிகாட்டி நம்ம மனதை கட்டுப்படுத்தி அவருடைய திருவடிகளுடைய சேவையில் ஈடுபடுத்துறதுக்கான நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கிறதுக்கு அவர் உதவுகிறார். அதனால் கிருஷ்ணருடைய சரணடைவது சால சிறந்தது. இது மாதிரி நம்ம ஹரே கிருஷ்ண இயக்கத்தில் பகவான் திருநாமத்தை உச்சாடனம் பண்ணி பகவானுடைய திவ்யமான நாமரூப குணங்களை பற்றி ஸ்ரவணம் கீர்த்தனத்தில் ஈடுபட்டு அவரை திருப்திப்படுத்துறதே வாழ்க்கையினுடைய உன்னதமான குறிக்கோள். அதற்கு நம்ம இந்த கிருஷ்ணர் இந்த நம்பிக்கையை பிரிவுகளை பற்றி இங்கே சொல்கிறதன் மூலமாக எப்படி சிறந்த வகையில் இந்த பக்தியில் நம்ம நம்பிக்கையை வளர்த்துக்கிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. பகவத் கீதை உண்மையுருவில் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாது கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.